உடம்புல வலிமையான பகுதி எது அப்படின்னு கேட்டார் சொன்னாங்க தொடை எலும்பு தாட மண்டஸ்கல் பல்லு எல்லாம் சொன்னாங்க மென்மையான பகுதி எதுங்க உடம்புல நாக்கு உள்ள இருக்கு பாதுகாப்பா பாதுகாப்பே இல்லாம வெளியில இருக்கிற மென்மையான பகுதி கால் பாதங்க செருப்பு இல்லாமல்லாம் நடந்துட்டு இருக்க முடியாது கால் பாதம் இந்த மண்டை இருக்குல்ல இது நல்ல டைட்டா தானே இருக்கு இருக்கா இது வலிமையானதா பாதம் வலிமையானதா எது வலிமையானது பலமானது எது மண்டையா கால் பாதமா மண்டை தான் பலமானது பாதம் மென்மையானது ஸ்கின் ரொம்ப மெதுவா இருக்கும் முள் இருந்தா குத்திரும் டக்கு சூடுனா சட்டுன்னு போட்டு இப்ப முடி இங்க இருக்கணுமா அங்க இருக்கணுமா இயற்கையின் படிக்கு அவர் கேட்டார் நான் கேட்கல டீச்சர்ஸ்கெல்லாம் காத்துக்கு தானே இருக்கணும் ஏன் மண்டையில வச்சான் அப்படின்னு அவர் சொல்றார் இந்த மண்டையில உடம்புலயே சூப்பரான ஒரு பொருள் இருக்கும் அதுக்கு பேர் மூளையாம் இந்த உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் இல்லாத ஒரு புரொட்ட மண்டைக்குள்ள அந்த அந்த மூளைய வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு லேயர் போட்டு அதுக்கு மேலே ஒரு கூலண்ட்டு போட்டு அதுக்கு மேலே அந்த ஸ்கல் ஸ்கலுக்கு மேலே முடி இதெல்லாம் இயற்கை பாதுகாத்து வச்சிருக்கு அந்த அந்த மூளைக்கு ஏன்னா அந்த மூளைக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்கு அது எப்பவுமே ஈரமாக இருக்கணும் அது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும் ஈரமாகவே இருக்கணும் அது அந்த ஈரமான இந்த இடத்துல ஈரம் இருக்கிறதுக்காக மேலே ஒரு கூலண்ட் போட்டிருப்பாங்களாம் அந்த கூலன்ட்டு அந்த சவ்வு காயக்கூடாதுங்கிறதுனால தான் இவ்வளோ ஏற்பாடான்னு சொல்லிட்டு அவர் சொன்னாருங்க ஒரு விஷயம் வெயில் பட்டா மட்டும் மண்டை வந்து அப்படி சூடாகாதான் சில பேர் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலே சுருன்னு சூடாகிடுமா தான் சொல்லுவாங்களாம் மண்டை காயுது போயிரு அப்படி சொல்வாங்களா இந்த மண்டை காயாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த எலும்பு இந்த மண்டை ஓடு இந்த முடியெல்லாம் மூளையை மட்டும் சூடாக்கிக்காதீங்க கிளாஸ் எடுக்கும் போதும் பேப்பர் திருத்தும் போதும்னு சொன்னார் மற்ற விஷயம் நாலு மணி நேரம் நான் மன்னிச்சிட்டேங்க அவரை இந்த மண்டை சூடாக கூடாதுன்னு சொன்னான் பாருங்க இந்த சொரப்புன்னு ஒன்னு இருக்குங்க உள்ள சொரப்பி ஒன்னு இருக்கு அந்த சொரப்பியை சரியா வச்சுக்கணும்னு பேசுறார் எனக்கு உடனே நான் அலர்ட் ஆகிறேன் என்னதான் இருந்தாலும் வகுப்புக்கு போகும்பொழுதும் பேப்பரை திருத்துகின்ற பொழுதும் கடமை ஆற்றுகின்ற பொழுதும் எந்த ஒரு டென்ஷனையும் எடுத்துக்கிறது இல்லை அதுக்கு ஷனா இருப்பேன் வந்துட்டோம் கிளாஸ்க்கு வந்துட்டோம் வேலை செய்ய நோ டென்ஷன் இது எனக்கு கிடைத்த மாபெரும் அறிவு நம்மில் எத்தனை பேர் இதை குழப்பிக் கொள்கிறோம்